தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே அவரது தொண்டர்கள் மீது அதிக அளவில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மாநாடுகளிலும் சரி, பரப்புரை கூட்டங்களிலும் சரி, அவர்கள் செய்யும் அட்ராசிட்டிகள் பேசுபொருளாகி வருகிறது. அப்படி இன்றைய தினம் நாகையில் விஜயின் பரப்புரையின் போது தவெக நிர்வாகிகள் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழக கட்சி அவரது ரசிகர்கள் உள்ளிட்ட இளைஞர்கள் பலரை கவர்ந்துள்ளது. அதில் தவெகவில் இளைஞர் பட்டாளமே அதிகமாக இருக்கின்றனர். ஆனால் அதுவே அக்கட்சிக்கு தற்போது விமர்சனங்களையும் கொண்டு சேர்த்து வருகிறது. தவெக தொண்டர்கள், அதாவது ரசிக மனப்பான்மையில் உள்ளவர்கள் செய்யும் பல்வேறு செயல்கள் ஆபத்து நிறைந்ததாகவும் மற்றவர்களுக்கு ஆபத்துகளை ஏற்படுத்துவதாகவும் இருக்கின்றன. அதாவது மரத்தின் மேல் ஏறி தொங்கிக் கொண்டு கேரவன் மீது குதிப்பது, வாகனங்களை எடுத்துக்கொண்டு ஆபத்தான முறையில் அவரை பின்தொடர்ந்து செல்வது, உயரமான கம்பங்களில் ஏறி நின்று கொண்டிருப்பது, மின் கம்பங்களில் கூட ஏறி அமர்ந்து கொண்டிருப்பது, பொதுச்சொத்தை சேதப்படுத்துவது என்று இவர்களின் அட்டுழியங்களை பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். இதனால் காவல்துறையினர் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். அசம்பாவிதங்களையும் பொது சொத்துகளையும் பாதுகாக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தாலும் அதையெல்லாம் தவெகவினர் சிலர் காற்றில் பறக்க விட்டுவிட்டு தொடர்ச்சியாக தங்களது அத்துமீறல்களை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். மாநாடுகளை தொடர்ந்து திருச்சி அரியலூர் பரப்புரையின் போதும் இது தொடர்பாக பல்வேறு வீடியோக்கள் வைரலானது. அதில் முக்கியமாக தேசிய ஊடகம் ஒன்றின் செய்தியாளர் செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த போது தவெக இளைஞர் ஒருவர் செய்த அட்ராசிட்டிகள் எல்லாவற்றிற்கும் உச்சம். அந்த வகையில்தான் நாகையிலும் தற்போது சில நிகழ்வுகள் நடந்துள்ளது. விஜய் வாகனத்தை பின்தொடர்ந்து தவெக நிர்வாகிகளும் செய்தியாளர்களும் பின்னால் சென்று கொண்டிருந்துள்ளனர். அப்போது தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் கட்சித் தலைவர் விஜயின் கான்வாயை பின்தொடர்ந்து வேகமாக சென்றபோது தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் பயணித்த காரை முந்த முயன்றுள்ளனர். அப்போது நிர்வாகிகள் சென்ற கார் செய்தியாளர்கள் பயணித்த வாகனத்தை வேண்டுமென்றே கால்வாய்க்குள் தள்ளியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. சம்பவத்துக்கு பின் பாதிக்கப்பட்ட ஊடகப் பணியாளர்கள் அந்த அசம்பாவிதத்தை நிகழ்த்த முயன்ற காரை மறித்து நிறுத்திய நிலையில் நிர்வாகிகள் மற்றும் செய்தியாளர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கேள்வி எழுப்பிய போது செய்தியாளர் கேமராவில் தவெகவினரின் செயல்களை பதிவு செய்ததால் கேமராவை பிடுங்கி வன்முறையில் ஈடுபட முயன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது ஒருபுறம் இருக்க, விஜய் பேசிய புத்தூர் அண்ணா சாலை அருகே மரத்தின் மீதும் உயரமான கட்டிடம் மீதும் ஆபத்தான முறையில் அமர்ந்திருந்தது உள்ளிட்ட விஷயங்களும் அரங்கேறின. அத்துடன் விஜய் பரப்புரையின் போது தொண்டர்கள் நெரிசலால் நாகையில் உள்ள வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு சொந்தமான மண்டபச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது.